Siragadikka Aasai serial ல இனி எபிசோட்ல நம்ம முத்து நைட்டு லேட்டா தான் வராப்ல. நம்ம மீனா ஏன் லேட்டா வந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும்பொழுது அதுக்கான காரணத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நடந்த சம்பவத்தையும் சொல்ல வராப்ல. இந்த அருணுக்கு ஏன் டியூட்டியில இல்லாதப்பெல்லாம் வந்து இந்த பிரச்சனை இழுத்துக்கிட்டு இருக்கிறாப்ல, அவர் மாட்டுக்கும் பேசிட்டு போக வேண்டியதுதானே, அவங்கள கூப்பிட்டு திட்டவும் தானே இப்படி ஆச்சு அப்படின்னு நடந்த விஷயத்த எல்லாமே சொல்றாப்ல. இந்த மாதிரி மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள்ஸ் போயிருக்கிறாங்க குடிச்சுப்புட்டு, இவரு டியூட்டியில கூட இல்ல, பின்னாடியே போய் மடக்கி பிடிச்சி அவங்கள திட்டுவோம், அவங்க மூணு பேரும் போய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேளை நான் அந்த பக்கமா போனேன், பார்த்துட்டு எப்படியோ அருணை காப்பாத்திட்டேன். ஆனா அந்த அருண் கொஞ்சம் கூட நன்றி கூட சொல்லாம என்கிட்ட பேசாம அப்படியே போயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி பரவாயில்ல, அவன் போனா போயிட்டு போறான், நீ ஏது வந்து பாத்தீங்கன்னா சீதா கிட்ட போன் பண்ணி இதை சொல்லாத, அவன் வருத்தப்படுவா, அப்புறம் அவங்களுக்குள்ள பிரச்சனையாயிடும், சீதா நல்லா இருந்தா போதும் அப்படின்னு முத்து பெருந்தன்மையா பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த அருண் நேரா தலையில கட்டோட, அதாவது பேண்டேஜோட வீட்டுக்குள்ள போறாரு. போன உடனே என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அருண் ஃபர்ஸ்ட் பெருந்தன்மையா சரி விடு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் இல்ல மூணு பேரு சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த முத்து வந்தான், முத்து வந்து அவங்கள அடிக்கிற மாதிரி அடிச்சு டிராமாவை போட்டு அவங்கள விரட்டி விட்டுட்டான் அப்படின்னு சொல்றாப்புல. அந்த மூணு பேருமே முத்துவோட ஆளுதான், வேணும்னே அவனே ஆள் செட் பண்ணி என்னை அடிச்சு காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி நல்ல பேர் எடுக்க பார்த்துட்டான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த சீதா அதையும் நம்பி இங்க மீனா கிட்ட போன் பண்ணி உடனே அம்மா வீட்டுக்கு வா பேசணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் அருண் பின்னாடி இருந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கு நடுப்புற சீரியல்ல நடுப்புற விளம்பரம் போடுவாங்க. ஆனா சீரியல்லே விளம்பரத்தை கொண்டு வந்துட்டாங்க. என்ன விளம்பரம்லாம் கொண்டு சாரி கோதுமை மாவு விளம்பரத்தை கொண்டு வந்து சீரியல்லே வச்சுட்டாங்க. கடைசியா மனோஜ கடையில காமிக்கிறாங்க. கடையில வந்து நம்ம மொட்டை ஃப்ரெண்டு வராப்ல, என்னையா உன்னை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டா நீ வராம போயிட்ட, உன் பேரெல்லாம் போட்டு அங்க கட் அவுட்லாம் வச்சிருந்தாங்க, நீ வந்திருந்தனா உன் கடம் கடைக்கும் விளம்பரமா ஆகிருக்கும், கடைசியில நான் தான் அங்க பிரைஸே கொடுத்தேன் பாரு போட்டோ அப்படின்னு சொல்லி போட்டோ எடுத்து காமிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. அப்ப ரோகிணி நான் வாங்கி பாக்குறேன் அப்படின்னு பார்த்து அதுல கிறிஸுக்கு கிஃப்ட், அதாவது கிறிஸுக்கு பிரைஸ் கொடுக்குற போட்டோவை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து தனியா கிழிச்சு போட்டுருச்சு இந்த ரோகிணி. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.